என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து என்ன அந்த லவ் வந்து பார்த்திங்கன்னா பியூராக ஹண்ட்ரட் பர்சண்ட்டாக நம்ம முழுமையாக ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம். கொடுக்கும்பொழுது பார்த்திங்கன்னா திங்கிங் ஆக்ஷன் அது, இது ஸ்பீக்கிங் ஆக்ஷன், அதே மாதிரி இது வந்து பாடிலி ஆக்ஷன், பாடி ஆக்ஷன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எது ரொம்ப ஸ்ட்ராங்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடி ஆக்ஷன் கிடையாது. புத்திசமில் பார்த்தீங்கன்னா அமோனிஷியஸ், அமோனிஷியன்னா அதர் இப்போ காட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா automatically they will protect such person. ஏன்னா அவங்க வந்து இன்டென்ஷன், அவங்க மனதில் கெட்டது செய்யணும்னு இல்லை, கைண்ட்னஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி they will. Buddha என்ன சொல்கிறாருன்னா, பொய் பேசுகிறவங்க வந்து இந்த அவங்களுக்கு லிமிட்ஸ் கிடையாது. இப்போ பொய் பேசுகிறவங்க வந்து என்ன வேணால் செய்யலாம், என்ன வேணால் செய்வாங்க. ஓகேங்களா? இப்போது பொய் பேசுகிறவங்க என்னென்னா, புத்திஸ்ட் அவுட்லுக் பெஸ்ட் லுக் என்னென்னா பாசிட்டிவ்ஸ் மட்டும்தான் திங்க் பண்ணணும், பாசிட்டிவ் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். ஸோ ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து வளர்ந்துட்டே போகலாம். ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து அதர் திங்ஸை வந்து நம்ம கேர் பண்ண தேவையில்லை.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட புத்த துறவி சமண அரிய பிரம்மா அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. இன்றைக்கு நிகழ்ச்சியில புத்தர் பத்தியும் புத்தர் வாழ்க்கை பத்தியும் புத்தர் நமக்காக என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தியும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்காங்க.
சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து எங்களுடைய நேயர்களுக்காக புத்தருடைய வாழ்க்கை முறையில என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு சொல்லியிருக்காரு, அதுல குறிப்பா அஞ்சு கோல்டன் ரூல்ஸ் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. இந்த அஞ்சு கோல்டன் ரூல்ஸ் என்னெல்லாம் இருக்கு, அதை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு அந்த புத்தா வந்து ஃபைவ் கோல்டன் ரூல்ஸ், அது கோல்டன் ரூல்ஸ், அது பஞ்சசீலம் அப்படின்னு சொல்கிறார் புத்தா. பாலி லாங்குவேஜ், அவரோட மொழி பாலி லாங்குவேஜில் பஞ்சசீலம்னா நல்ல ஒழுக்கங்கள். அதாவது லைஃப் வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபாலோ பண்ணோம்னா ஃபைவ் திங்ஸ் சொல்கிறார். நார்மல் பீப்புளுக்கு வந்து ஃபைவ் திங்ஸ் சொல்கிறார். அதை ஃபாலோ பண்ணும்போது நம்ம லைஃப் வந்து ஈஸியாகும், காம்ப்ளிகேஷன் ஆகாது. So for example first one நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உயிர்வதம், உயிர்வதை. உயிர்வதைனா என்னென்னா, புத்தா புத்தா டைமில் புத்தா நான்வெஜ் சாப்பிட்டவர் தான். அதாவது நம்மளும் ஜீவன் தான். ஸோ அதனால் வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படிலாம் கிடையாது. வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ, இப்போ ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒன் கேஜி, இப்போ ஒரு கோழி தேவை அப்படின்னா அதை அடிச்சுக்கலாம். பட் என்னென்னா எக்ஸ்ட்ராவாக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபது ஆடு அடிக்கிறது, இந்த அதாவது இந்த பலி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து புத்தா வந்து பார்த்திங்கன்னா வேண்டாம், உங்கள் நான் நம்மளுடைய இதுக்கு வந்து அதாவது நம்ம வந்து எடுத்துக்கிறோங்க, நான்வெஜ் எடுத்துக்கிறோமே தவிர்த்து எக்ஸ்ட்ராவாக தேவையில்லாமல் ஒரு ஒரு ஜீவனை துன்புறுத்துறது, ஈவன் மனிதன் மனிதன் கொலை பண்ணுறது, இந்த மாதிரிலாம் கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரூல். இது இது முக்கியமான கோல்டன் ரூல். ஸோ இது இதுக்கும் நான்வெஜ் சாப்பிட்றதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
பட் ஆனா பொதுவா சொல்லப்படுறது என்னன்னா, இப்போ நம்ம நம்ம தேவைக்காகனாலும் அதை கொன்னு தானே நம்ம பயன்படுத்துறோம். ஸோ அப்படிதானே சார் இதை பாக்குறாங்க.
ஆமாம், அப்படி பார்க்குறாங்க. அது வந்து எதுலேருந்து ஜெயின்லேருந்து ahimsa அப்படிங்கிறது வந்து ஜெயின் இது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டைம் புத்தா இருக்கும் பொழுது ஒரு பிராமின் வந்து புத்தா கிட்ட சொல்கிறாரு, நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றீங்க, இது வந்து தப்பு. நான் நான் பிராம் பிராமணனாக இருந்தும் நான் வந்து உழுது நானே அறுவடை பண்ணி ரைஸ் தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறார் சொல்கிறார். சொன்ன உடனே புத்தா கேட்குறாரு, சரிங்க நீங்கள் உழுது சாப்பிட்றீங்க, இப்போ உழுகும்போது பார்த்தீங்கன்னா கீழே ஏதாவது பூ பூச்சி புழு இதெல்லாம் சாகுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சாகும் அப்படின்றார். அப்போ சொல்கிறாரு, ஒரு ஒரு பிண்டம், ஒரு புடி அரிசி, ரைஸ், ஒரு பிடி சாப்பிட்டாலே வந்து அந்த இறந்ததுக்கான காரணம் வந்து நீங்கள் தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஜீவன் இறக்காமல் நம்ம வாழவே முடியாது. அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா புத்தா என்ன சொல்கிறாருன்னா அரௌண்ட் எயிட்டி ஃபோர் தௌசண்ட் எண்பத்தி நாலாயிரம் வகையான ஜீவன்கள் உள்ள பாக்டீரியா டைஜஷனுக்கு, ஈவன் பிரெயினில் கூட எல்லா இடத்துலையும் பிளட்லேயும் இருக்குது, எல்லா இதுலேயும் இருக்குது. ஆல்ரெடி இறந்து இறந்து இதுவாகிட்டுருக்கு. ஸோ அது அவங்க எல்லாமே நம்ம கூட இருக்கிறவங்க தான். ஸோ அதனால் இப்போ ஸ்கின்ல கூட இருக்கும் நிறைய.
ஆமா, இந்த குட் பாக்டீரியா கட் ஹெல்த்துக்கெல்லாம் கூட சொல்றாங்க இல்லையா?
ஆமாம், அதுங்கெல்லாம் நமக்கு டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது, அப்சர்வ் பண்ணுறதுக்கு, அந்த விட்டமின்ஸ்லாம் அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதெல்லாமே அதுங்க இறந்து இறந்து தான் நம்ம நான் ஸ்டமக் ஆசிட் போய் என்ன பண்ணும், இதுங்களை வந்து இறக்கும், அதை சாப்பிட்டோம். ஸோ அந்த மாதிரி வந்து அப்போது நம்ம வந்து இன்னொரு ஜீவன் வந்து என்ன சொல்கிறது, நம்ம வாலண்ட்ரியாக போய் கொலை பண்ண, அதாவது சாப்பாட்டுக்காக. இப்போ உணவு பசிக்குது, இப்போ எல்லாரும் வந்து எல்லாரும் வெஜிடேரியன் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கு ஒரு தக்காளி விலை ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இருக்கும், டிமாண்ட் அதிகமாகிடும்.
டிமாண்ட் அதிகமாயிடும்.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் அப்போ அதே மாதிரி ஆடு மாடு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆகிடும், மனிதர்களோடு அதிகமாகிடும். ஏன்னா அதுங்களாம் நிறைய இருக்குது ஆல்ரெடி. ஸோ அதனால வந்து என்ன பண்ணுறேன், இது ஒரு சிஸ்டம், இது ஒரு இப்போ வந்து பேலன்ஸில் இருக்குது, இன்னமும் பேலன்ஸில் இருக்குது. ஸோ இது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு இது நம்ம சொன்னோம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அ அதாவது அதின் அதாவது நம்ம கொடுக்காததை எடுக்கக்கூடாது. அப்படின்னா என்ன? திருடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. திருடக்கூடாது அப்படிங்கிறது. இப்போ யாராவது கொடுத்தாங்கன்னா, அதை எடுத்துக்கலாம் நம்ம. ஒண்ணும் ப்ராப்ளம் கிடையாது. கொடுக்காதத வந்து நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கீழ ஒரு இது இருக்குது. அத ஒரு குழந்தை போய் எடுக்குதுன்னா கூட நம்ம என்ன சொல்லணும்னா, "அத எடுக்காத. யாரோ கொடுத்தா வாங்கிக்கோ. அத எடுக்கக்கூடாது" அப்படின்னு சொல்லி நம்ம எடு அப்படின்னா என்னன்னா, அ அது நம்மளுது கிடையாது.
மத்தவங்க பொருளை நம்ம எடுக்க கூடாது.
அ எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னாக்கா, அவங்க அதுக்காக எஃபோர்ட் அ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க க கஷ்டப்படுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு அதான். ஸோ அத வந்து நம்ம தவிர்க்கிறோம். இரண்டாவது. அ மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா, ம் அ அதாவது காமம். அ காமம்னா என்னன்னா, நம்ம அந்த ஹஸ்பண்ட், ஒய்ஃப் இருக்காங்க. இல்ல வந்து அ பாய் ஃப்ரெண்ட், கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அ ஸோ இந்த மாரி அ இன்றைய காலத்தில இந்தியால வந்து பார்த்தீங்கன்னா, அ என்ன சொல்றது? சேர்ந்து வாழறது. அ லிவ் டுகெதர் டுகெதர் ஒரு ஒரு வீட்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
லிவிங் டுகெதர்.
அ கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து அ சமைக்கிறதுக்கு வந்து கேஸ் அடுப்பு குடுக்குறாங்க. அ ரேஷன் குடுக்குறாங்க. எல்லாமே குடுக்குறாங்க. ஸோ இவங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க இல்ல மேரேஜ் ஆனவங்க இவங்களுக்கு வந்து அந்த அந்த ஒப்பந்தம், அந்த அந்த ரிலேஷன்ஷிப் என்னன்னா, இது ட்ரஸ்ட்ல மேக் ஆயிருக்கு. ட்ரஸ்ட்னா என்னது? அந்த நம்பிக்கையில இருக்குது. ஸோ அந்த நம்பிக்கை வந்து அ உடையக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்னா, உண்மையாக இருக்கணும். உண்மையா இல்லங்கும்போது என்ன ஆகும்னா, நமக்கு அந்த டவுட்ஸ் வரும். இப்போ டவுட்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள் ஸ்டார்ட்டிங்கில நமக்கு தெரியாது. ஸ்லோவா ஸ் இருக்கும். அப்படியே ஸ்லோவா வந்து அ அப்படியே க்ரீப் ஆகி வந்து நமக்கு அ அப்படியே அந்த அந்த பிர அந்த அந்த ஃபேமிலியோ இல்ல அந்த செட்டப்ப உடைச்சிரும்.
பிரச்சனை பெருசாயிடும்.
ஸோ அதுக்காக என்ன ப- புத்தா என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து அந்த அந்த ட்ரஸ்ட்ட வந்து நம்ம வந்து ல இது உண்மையாக வைத்திருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது என்ன அந்த லவ் வந்து பார்த்தீங்கன்னா, பியூரா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த முழுமையாக ஒருத்தவங்களுக்கு குடுக்குறோம். கொடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, அதில எந்த டவுட்ஸும் கிடையாது. தேவை கிடையாது. ஸோ ஓகே, இது ஒண்ணு. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா, அ பேச்சு. பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா, நான்கு வகை பேச்சுக்கள் வந்து இப்போ நம்ம எப்போவுமே வந்து ம செயல் வந்து மூன்று வகையில் இருக்குது புத்திசம் படி. ஒண்ணு வந்து செயல் வந்து நம்ம செய்றோம் இல்லையா? கையால செய்றோம். இன்னொன்று வந்து செயல் வந்து பேச்சால செய்றோம். இதுவும் ஒரு டைப் ஆஃப் செயல் தான். அ இன்னொன்று செயல் வந்து பார்த்தீங்கன்னா திங்கிங். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அ ஒருத்தவங்க ஒருத்தவங்கள பற்றி திங்க் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அ ஓ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ண உடனே புத்திசம் படி என்னென்னா, அந்த திங்கிங்கில் வந்து அந்த ஹெல்பிங் செயலை செய்துட்டோம். ஓகேங்களா?
அது ஒரு ஆக்ஷனா சொல்லப்படும்.
அது ஒரு ஆக்ஷன். திங்கிங் ஆக்ஷன் அது. அ இது ஸ்பீக்கிங் ஆக்ஷன். அ அதே மாதிரி இது வந்து பாடிலி ஆக்ஷன், பாடி ஆக்ஷன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எது ரொம்ப ஸ்ட்ராங்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடி ஆக்ஷன் கிடையாது. திங்கிங் ஆக்ஷன் தான் பவர்ஃபுல். ஏன்னா திங்கிங் திங்கிங் தான் வந்து ஆக்ஷன் ஆகும்.
எது திங்க் பண்ணுறோமோ அதை பேசுவோம், எது திங்க் பண்ணுறோமோ அதை செய்வோம். ஸோ திங்கிங் தான் வந்து புத்திசம் படி பியூராக இருக்கணும். பியூராக இருக்கும் பொழுது அந்த பேஸ் பேசுகிறது ப்ளஸ் செயல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பியூராக இருக்கும். ரிசல்ட்டும் ஆமாம், எண்ணங்கள் எண்ணங்கள் தான் திங்கிங் எல்லாம் ஒன்று தான்.
எண்ணங்கள் சுத்தமா இருக்கணும்.
ஓகே, இப்போது அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு வகை பேச்சுக்கள் வந்து தவிர்க்கணும்னு சொல்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கோபமாக பேசுகிறது. கோபமாக பேசுகிறது. இப்போ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து ஸ்வீட் மேங்கோ இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் வந்து என்ன சொல்கிறது பாவக்காவோ சம் இந்த ஃப்ரூட்டை கொடுக்குறீங்க? ஸோ ஸ்வீட்டாக பேசுங்க. அதாவது என்னென்னா சாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இனிமையாக பேச சொல்கிறார்.
ஓகே. இப்போ நம்ம குழந்தைங்க விஷயத்த தாண்டி இப்போ பெரியவங்களுக்கே வந்து அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாம போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம பேசுறதுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியா இருந்தாலும் இது ப்ராக்டிக்கலா நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதோட டிஃபிகல்ட்டிஸ் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. நம்ம கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம். பட் அந்த மூமெண்ட்ல நம்மளால அதை ரியாக்ட் பண்ணாம இருக்க முடியல. இதை எப்படி ஃபர்ஸ்ட் ஹேண்டில் பண்றது?
ஆமாம், அதுக்கு வந்து புத்தா வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து meditation, Vipassana meditation. So Vipassana மெடிடேஷனில் வந்து நமக்கு ஜென்ரலாக இங்கே இங்கே சென்னையில் கூட திருமுடிவாக்கம் இங்கெல்லாம் வந்து அந்த விபாசனா மெடிடேஷன் சென்டர்ஸ் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ இங்கெல்லாம் என்னென்னா அவங்க வந்து மைண்ட் ட்ரைனிங், ட்ரைனிங்னா என்னென்னா புத்தாவோடது வந்து விபாசனானா ரிலாக்ஸ் மெடிடேஷன். ஸோ மெயினாக வந்து பீப்புள் என்னத்தை என்ன என்ன அவங்களுக்கு கிடைக்க மாட்டேதுன்னா ரிலாக்ஸேஷன். நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க, ஸ்ட்ரெஸ் ஆ ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க, ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கல. ஸோ அந்த ரிலாக்ஸ்க்காக ரிலாக்ஸ்க்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டென் டேஸ், ஒரு நைன் டேஸ், சம்டைம்ஸ் ஒன் வீக்லாம் இருக்குது. பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் டேஸ் கொடுக்குறாங்க, சிக்ஸ் டேஸ் கூட கொடுக்குறாங்க. ரிலாக்ஸேஷனுக்கு இன்னொரு வார்த்தை வந்து சாந்தின்னு அர்த்தம். ஆனால் புத்தா அந்த வார்த்தை யூஸ் பண்ணலை. பட் இந்துவிசமில் சாந்தின்னு யூஸ் பண்ணுவாங்க. பட் இது இதை இதையும் இன்னொரு வார்த்தையில் சொல்லணும் விபாசனாவை அப்படின்னா சாந்தி தியானம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸோ அந்த இது பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தேர்ட் டேலே நமக்கு மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். Mind will sit down. So relax ஆகும்போது பார்த்திங்கன்னா தென் we can understand. நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கான பொசிஷன் எப்போ வரும் அப்படின்னா அந்த ஃபுல் ரிலாக்ஸேஷன் கிடைச்சதுக்கப்புறம் we can understand our life, ரிலா analyse பண்ணலாம். அப்போது வந்து நம்ம வந்து அப்போ தான் தெரியும் நம்ம வந்து இப்படி ரியாக்ட் பண்ணோம் அப்படியே. ஸோ அது அதுக்காக நம்ம வந்து இன்றைக்கு இன்றைக்கி வந்து நம்ம திங்க் பண்ணி நம்ம இது பண்ண தேவையில்லை. பட் பட் அதான் அது என்ன பண்ணுன்னா it will program our mind. எதுக்கு எது towards happiness, towards kindness, decision making எல்லாமே.
Decision making எல்லாமே. ஆ.
இன்னொன்று ஒன்று இருக்குது, அது பேர் வந்து அன்பு தியானம். புத்தா வந்து ரெண்டு டைப் தியானம் சொல்லி கொடுத்தாரு ஆக்சுவலாக. இன்னொன்று வந்து அன்பு தியானம். அன்பு தியானம்னா spreading the loving kindness, loving kindness. அப்போ அன்பு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க, it maybe அவர் ஃபேமிலியாக இருக்கலாம், அவர் கொலீக்ஸ் ஆஃபீஸில் இருக்கலாம், இல்லை அவங்க நம்ம சொசைட்டியாக இருக்கலாம். நம்ம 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 இருக்கும் பொழுது நம்மளுடைய கைண்ட்னஸ் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. என்னென்னா நம்ம நம்ம கூட இருக்க நம்மளே சந்தோஷம் ஆகிடுவோம், ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். நம்ம கூட இருக்கோம், நம்ம ஜோக் கூட அடிக்கணும்னு தேவையில்லை. They will automatically feel our kindness. அப்படியே கைண்ட்னஸ் ரேடியேட் ஆகிட்டே இருக்கும். கைண்ட்னஸ் தான் சந்தோஷம். ஆக்சுவலாக கைண்டாக இருக்கும்போது தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். அதாவது சந்தோஷமாக இருக்கும்போது தான் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். சந்தோ ஹெல்ப் பண்ண, அதாவது கைண்ட்னஸ், அதாவது என்ன சொல்கிறது, ஹாப்பினஸ் is equal to இது கைண்ட்னஸ். புத்திசம் படி ஹாப்பியாக இருக்கும்போது தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும். கோவமாக இருக்கும்போது ஹெல்ப் பண்ண முடியாது இருக்கும் இல்லையா? ஹெல்ப் பண்ண முடியாது, இது பண்ண. ஸோ அந்த மாதிரி. ஸோ அதான் அது இது ரெண்டும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தா அதே மாதிரி ஈவன் பார்த்தீங்கன்னா everybody will try to protect that person. ஏதோ ஒரு நெகட்டிவாக இருந்தால் கூட ஆட்டோமேட்டிக்கலி ப்ரொடெக்ஷன் வந்துடும். ப்ளஸ் வந்து ஈவன் புத்திசமில் பார்த்தீங்கன்னா அமோனிஷியஸ், அமோனிஷியன்னா அதர் இப்போ காட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா automatically they will protect such person. ஏன்னா அவங்க வந்து இன்டென்ஷன், அவங்க மனதில் கெட்டது செய்யணும்னு இல்லை, கைண்ட்னஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா automatically they will protect. So அதே மாதிரி அதே மாதிரி அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, ஸ்லீப் நல்லாயிருக்கும். ஸ்லீப் வந்து எப்படின்னா ஒன் செகண்ட் தூங்கி எந்திரிச்ச மாதிரி இருக்கும். தூங்கி எந்திரிக்கும் போது பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகே, இது ஒரு அதான் ஃபோர், அந்த ஃபோர்த் இதில் ஃபோர் இருக்குது நான் சொன்னேன். ரெண்டாவது ரெண்டாவது பேச்சு வந்து என்ன அவாய்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம வந்து பொய் பேசுகிறது. பொய் வந்து பொய் வந்து புத்திசம் படி பார்த்தீங்கன்னா பொய் வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒயிட் லைஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ புத்திசம் படி என்னென்னா நம்ம வந்து இப்போ நான் எப்படி பண்ணுவேன்னா, சம்டைம்ஸு பொய் பேசுகிற மாதிரி டைம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு வருவேன் நான். எங்கேயாவது போயிட்டு வரும்போது வேறு வந்த உடனே அதை கேட்கறதுக்கு முன்னாடி நான் வேறு பேச்சு எடுத்துருவேன். For example situation avoid பண்ணுறது.
situation avoid பண்றது,
Because so அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அந்த பொய் பேசக்கூடிய சான்ஸ் வந்து வராது.
இல்ல ஏன் போய் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த புத்தா வலியுறுத்துறாரு.
ஆ புத்தா என்ன சொல்கிறாருன்னா, பொய் பேசுகிறவங்க வந்து இந்த அவங்களுக்கு லிமிட்ஸ் கிடையாது. இப்போ பொய் பேசுகிறவங்க வந்து என்ன வேணால் செய்யலாம், என்ன வேணால் செய்வாங்க. ஓகேங்களா? இப்போது பொய் பேசுகிறவங்க என்னென்னா, பொய் பேசுகிறவங்க வந்து எதையோ மறைக்கிறாங்க ஆக்சுவலாக.
ம் ம்
பின்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா செய்ததை மறைப்பாங்க மறைப்பாங்க இல்லையா? இப்போ அந்த அந்த என்னது கொலைகாரன், தீவ்ஸு, இந்த மாதிரி இவங்க இவங்க கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெயின் உள்ள என்ன கரெக்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொய் பேசுகிறது தான் இருக்கும்.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜா இருந்தது.
ஆமாம், இதுதான் சீடு. இது இருந்ததுன்னா அவங்க எது வேணால் செய்வாங்க.
ஸோ பொய் பேசாதவங்க வந்து எப்படின்னா, ஒரு கண்ணாடி மாரி. ஒரு கண்ணாடினா என்னென்னா, மிரர் கிடையாது. கண்ணாடி மாரி உள்ளே பார்க்கலாம் அவங்க ஹார்ட்டை, அவங்களுடைய ம என்ன மனதை வந்து ஈஸியாக பார்க்கலாம். அவங்க எதையுமே மறைக்க மாட்டாங்க. அவங்க ஃப்ரீயாக பேசுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் அந்த மாதிரி ஏதோ த ஏதோ க இதில் அந்த மாதிரி செய்துட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு மறைக்க தேவையில்லை. சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னா, அதனுடைய அந்த செய்ததனுடைய ஆக்ஷனுடைய அது அப்படியே வீக்காக போயிடும். மறைக்க மறைக்க ஸ்ட்ராங்காக இருக்கும். அது ஒரு நாள் இது பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அதனால் அந்த அந்த பொய் சொல்கிறது வந்து புத்திசமில் வந்து புத்தா அக்செப்ட் பண்ணலை. அடுத்தது வந்து மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா புறம் பேசுதல். புறம் பேசுதல் போது பார்த்திங்கன்னா, நம்மளாம் வந்து ஹியூமன்ஸு பர்ஃபெக்ட் பீயிங்ஸ்ன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே ஓரளவுக்கு we try perfection. So அதனால் வந்து அதான் we we try to avoid. பார்த்திங்கன்னா நம்ம வந்து புத்திஸ்ட் கண்ட்ரீஸில் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப்பில் பார்த்து லைஃப்பை தான் பார்ப்பாங்க. அடுத்தவங்கள பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி வெளியே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எது பாசிட்டிவ்ஸ், புத்திஸ்ட் கண்ணோட்டம். இப்போ வந்து புத்திஸ்ட் கண்ணோட்டம் நம்ம புத்திஸ்ட் புத்திஸ்ட் வியூ பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொசைட்டிலையோ எங்கேயோ வந்து எல்லாத்தையும் பாசிட்டிவ்ஸ் தான் கண்ணுக்கு தெரியும். இது புத்திஸ்ட் வியூ பாயிண்ட். அதே மாதிரி எந்த ஒரு அதான் பாசிட்டிவ்ஸ் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும் போது நம்ம லைஃப்பும் நம்ம எதை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறோம்னா பாசிட்டிவ்ஸ் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறோம். ஸோ நமக்கு பாசிட்டிவ்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். What we sow as we reap, அதாவது என்ன விதை போகிற விதைக்கிறோமோ அதான் கிடையாது.
விதைக்கிற.
அந்த மாதிரி வந்து ஸோ பாசிட்டிவ்ஸ் தான் எல்லாரோட லைஃப்லேயும் நம்ம பாசிட்டிவ்ஸ் தான் பார்ப்போம். புத்திஸ்ட் கண்ணோட்டம்.
ஓகே. இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய பேர் பண்ற தவறு இதுதானே சார். ஒருத்தவங்கள பிடிக்கலையோ இல்ல ஒருத்தவங்க வளர்றதை நம்மளால பார்க்க முடியலையோ அவங்கள பத்தி தப்பா பேசுறது, வேற ஒருத்தவங்க கிட்ட அதை பத்தி சொல்றது, இல்லாத விஷயங்கள் சொல்றது, இது இன்னைக்கு ரொம்ப காமனா நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்றது?
ஆமாம், இது வந்து இன்கிரைன்டு, அதாவது இந்தியன் சொசைட்டியில் இம்பேலன்ஸாக இருக்குது. அந்த அதான் கேஸ்ட் சிஸ்டம் அப்படி இப்படி நிறைய இருக்குது. ஸோ அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இப்போது அந்த மாதிரி இருக்குது. பட் வந்து பட் எல்லா ஹியூமன்ஸும் வந்து நம்ம வந்து எல்லா ஹியூமன்ஸும் we are going to die one day இல்லையா?
இப்போ இந்த மாதிரி இப்போ ஒருத்தவங்களை பார்க்கும்போது நம்ம காசிப் பேசுறோம், அவங்கள பத்தி காசிப் பேசுறோம்னா இது நமக்கே தெரியுது. பட் செல்ஃபா இதை எங்களை நாங்களே கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கு?
புத்திசம்ல மாங்க் என்ன செய்கிறாரு, மாங்க் என்ன இந்த சுச்சுவேஷனில் மாங்க் என்ன செய்வார், இல்லை புத்தா என்ன செய்திருக்காரு அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ நான் எப்படி செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ சம்திங் இது நடக்கும்போது கூட அவங்கள பார்த்த உடனே நான் யோசிப்பேன், ஐயோ இவங்க ஒரு பாமர மக்கள், ஒரு ஆர்டினரி பீப்புள், அவங்க அவங்க பாவம் அப்படி, அவங்க ஓகே அது சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை ஒன்றும் மைண்டில் எடுத்துக்க மாட்டோம். அவங்களுக்கு வந்து என்னென்னா ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது அப்படின்னா என்னென்னா அகெயின் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ்ஸ்க்கே வரோம் நம்ம.
அ அதாவது பரிதாபம் தான் படுறோம். பரிதாபப்படுறோம்னா புரியுதுங்களா?
நம்மள பார்த்து புறம் பேசுறவங்கள பார்த்து நம்ம வந்து பொ- பொறாமப்படாம அவங்களுக்காக அனுதாபப்படணும்.
அ அதான் மெயின் இது வந்து என்னன்னா, அவங்களும் நம்மள மாரி தான். அதாவது ஆங்கிலத்தில எம்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பத்தி, எம்பத்தி. அதாவது நம்ம எப்படி ஃபீல் பண்றோமோ, அதே மாரி தான் அவங்களும் ஃபீல் பண்ண போறாங்க. இல்லைங்களா? அதே மாரி தான் அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து அப்போ வந்து நம்ம நம்ம வந்து புத்திசம் படி பார்த்தீங்கன்னா, அவங்கள ஹர்ட் பண்ணும்போது நம்மள ஹர்ட் பண்றது எல்லாமே ஒன்று தான். நம்மள ஹர்ட் பண்றது தான். நம்மள மாரி தான் அவங்க ஃபீல் பண்றாங்க. ஸோ அதனால யாரையுமே ஹர்ட் பண்ண போறது கிடையாது. ஸோ அதனால வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, அ புத்திஸ்ட் அவுட்லுக் பெஸ்ட் லுக் என்னன்னா, பாசிட்டிவ்ஸ் மட்டும் தான் திங்க் பண்ணணும். பாசிட்டிவ் மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும். ஸோ ஃபாஸ்ட்டா நம்ம வந்து வளர்ந்துட்டே போலாம். ஃபாஸ்ட்டா நம்ம வந்து அ அதர் திங்ஸ் வந்து நம்ம கேர் பண்ண தேவையில்ல. சொசைட்டில வந்து எல்லாமே இருக்கும். புகழ், இகழ். இப்போ வந்து புத்திசம் படி அ ஒருத்தவங்க புகழா இருக்காங்க. இகழ்னா அ சம் டிஃப் அதான் நெகட்டிவ் இந்த மாரி. இதெல்லாமே வந்து ஒரு அ டைம் கன்ஸ்ட்ரெயின்ட் தான். டைம் டைமுக்கு தான் வர்றது தான். ஸோ அதனால புத்திசம் வந்து புத்திசம்ல அத பெருசா எடுத்துக்க மாட்டாங்க.
ரொம்ப இந்த பாப்புலாரிட்டியும் பெருசா பாக்குறது கிடையாது.
அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. புத்திஸ்ட் கண்ட்ரீஸ்ல வந்து அ ரொம்ப வந்து கிரேஸ் இப்போ ஆக்டர்ஸ் பத்தி இங்க கிரேஸ்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு கிரேஸ்லாம் அங்க கிடையாது. <chuckles> அவங்க வந்து அவங்களும் நம்மள மாரி பெர்சன் தான். ஸோ அதனால இத ஒரு இத ஒரு பாசிங் திங்கா எடுத்துப்பாங்க. இந்த புகழ், இகழ் இருக்கு பார்த்தீங்களா? இத ஒரு பாசிங் திங்கா எடுத்துப்பாங்க. அ அத வந்து ஹோல்ட் பண்ண மாட்டாங்க.
ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு
சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. அ இது ஒரு புத்திஸ்ட் மென் மென்டாலிட்டி. லாஸ்ட் வந்து என்ன அப்படின்னாக்கா, அந்த அ தேவையில்ல அதாவது யாருக்கும் உபயோகம் இல்லா இல்லாத பேச்சுக்கள். அ யாருக்கும் உபயோகம் இல்ல அப்படின்னா என்னன்னா, அ இப்போ அ என்ன சொல்றது? சும்மா ம இப்போ கோ காசிப்புன்னு சொல்லலாம். ஆங்கிலத்தில காசிப்பிங்.
புறம் பேசுறது,
ம புறம் பேசுதல் வந்து ஒருத்தவங்கள பத்தி நெகட்டிவ் பேசுறது. அது வந்து வேற. அது வேற கேட்டகரி. இது வந்து யாருக்கும் யூஸ் கிடையாது. பேசுவாங்க. அதாவது காசிப்பிங்.
சும்மா ஏதாவது பேசுறது.
இப்போ college students, school students, even இப்போ வந்து இந்த இந்த நாடகங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதுலலாம் பார்த்தீங்கன்னா, மெயினா அவங்க எத ப்ரோபகேட் பண்றாங்கன்னா, காசிப்பிங் தான். காசிப்பிங் வந்து காசிப்பிங்கும் ஒரு லிமிட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். அ காசிப்பிங் வந்து ஒரு ரிலாக்ஸ் குடுக்கும். அதாவது நம்ம ஹியூமன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, அ பேசும்போது தான் பேசும்போது நமக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். அப்புறம் வந்து லாஸ்ட் ஒண்ணு இருக்கு. ஃபிஃப்த் பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. அது வந்து என்னன்னா, அந்த மனதை வந்து குலைக்கக்கூடிய மனது மனதில வந்து இந்த இன்டாக்சிகேஷன்ஸ் இன்டாக்சிகேஷன்னா அந்த ஆல்கஹால் இருக்குது. அந்த மாதிரி நெறைய இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அந்த அந்த கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி டைப்ஸ் இருக்குதாம். இந்த அந்த என்ன சொல்றது குட்கா, பான் இந்த மாதிரி வந்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, யார் டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த school children plus college college தான். College children.
ஸோ அதனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அதாவது வடநாட்டில் ரொம்ப பரவலாக இருக்குது. வடநாட்டில் பார்த்திங்கன்னா, நான் ட்ராவல் பண்ணியிருக்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். வடநாட்டில் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து இந்த பான் குட்கா எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது குழந்தைகளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்காவது ஒரு டைம் வந்து அதை டேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா பாக்கெட்டில் அப்பா வச்சுருப்பாரு, அதை எப்படியோ எடுத்து டேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இங்கே வந்து நம்ம சவுத்து வர வர முக்கியமாக அந்த தமிழ்நாட்டில் வரக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த அதான் அதே அதே மாதிரி ஆல் அதர் திங்ஸ் கூட இருக்குது.
இந்த ஹேபிட்ஸ் சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்ல வராங்க.
ஆ சுத்தமாக இருக்கும்.
ஓகே,
கரெக்டு. மைண்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சாப்பிடணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நல்ல ஃபுட்டாக சாப்பிடுவோம். மைண்டை வந்து இன்டாக்சிகேஷன் ஆகி ரொம்ப ஒரு மாதிரி இதுவாகிற மாதிரி ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல நிறையா பெஸ்ட் ஃபுட்ஸ் இருக்குது, விலை உயர்ந்த. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டு நம்ம வந்து லைஃப் வந்து ஸோ இந்த இந்த ஃபைவ் கோல்டன் ரூல்ஸ் புத்தா வந்து பஞ்சசீலம் அப்படின்னு சொல்லி நல்ல ஒழுக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதனால் நமக்கு என்ன அப்படின்னு பலன் பலன் அப்படின்னா, நம்ம லை ரிலாக்ஸாக லைஃப்பை ஃபேஸ் பண்ணலாம். நம்ம ஃபேஸ் பண்ணலாம். நம்ம நம்ம லைஃப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத்னஸ் கிடைக்கும், ஸ்மூத்தாக போகும். ஆமாம், இது வந்து புத்திஸ்ட் கண்ட்ரீஸில் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து ஐந்து முக்கியமான விஷயங்கள், அதாவது கோல்டன் ரூல்ஸ்ன்னு சொல்லக்கூடியது புத்தர் சொன்ன விஷயங்கள், நம்முடைய வாழ்க்கை இன்னும் செம்மையாகணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.